என்ன Friends, நோட்டிஃபிகேஷன் போச்சா இல்லையா? யாரோ ஒருத்தவங்க லைவ்ல இருக்கிறீங்க, அது யாருன்னு தான் தெரியல. கமெண்ட் போட முடியலையோ? ஹாய் சஃபி கேமிங், லைவ்க்கு வந்தது thank you so much. Hi புது ஐடியாஸ், ஹாய் நாகஜோதி மேம். இன்னைக்கு என்ன ஒரே மெராக்கில் நடந்திருக்கு. டாப் லெவல் பிளேயர்ஸ் யாருமே ஹாய் டாப் லெவல் பிளேயர்ஸ் யாருமே இன்னைக்கு வரல போல இருக்கு. இன்னைக்கு Pavisha ma'am first prize win பண்ணியிருக்காங்க. Congrats Pavisha ma'am. Prize line ma'am second prize win பண்ணியிருக்காங்க. Congrats. Hi Uma 123. Hi Rajubab ma'am, live வந்தது thank you so much. Hi Jennifer from Malaysia, live வந்தது thank you so much டா. Friends, நான் இப்போது யாஷின் சாரோட ஊரில் இருக்கிறேன். நான் இப்போ எந்த ஊரில் இருக்கிறேன்னா ராமநாதபுரத்தில். ஓகே, ராம்நாடுன்னு சொல்லுவாங்க. ராம்நாட் டிஸ்ட்ரிக்டில் சாயல்குடி அந்த ஊரில் இருக்கிறேன். எப்போ கொடுத்தீங்க? இப்போ கொடுத்துருந்தா இப்போ லைவ்லேயே வந்துடும். ஃபேஸ் அப்படியே தான் இருக்குது. ஹாய் விஜய் மேம், லைவ் வந்தது thank you so much.
சாப்பிட்டேன் ராஜ் மேம். இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த பேக்கை அமேசானில் ரிட்டர்ன் போட்டேன். இன்னைக்கு நைட்டு கிளம்பி ஊருக்கு வரேன். பேக்கை அமேசானில் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்கிற பேக்கை எடுத்துகிட்டு கிளம்பி வர போகிறேன். சாப்பிட்டேன் சஃபி கேமிங், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் சஃபி கேமிங், லைவுக்கு வந்ததுக்கு. செல்லம் பாப்பு, செல்லம் பாப்பு. ஹாய் தர்ஷினி, லைவுக்கு வந்தது thank you so much Dharshini. அவங்க தானா? Hi Devika Azhagu ma'am, thank you so much. பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஹாய் ஜெனி, இது வானு, லைவ் வந்தது தேங்க்ஸ்டா. இன்னைக்கு டாப் லெவல் பிளேயர் எல்லாம் ப்ரைஸ் Win பண்ணாமல் டாப் லெவலில் ஆக்சுவலாக மிட் ரேஞ்ச் பிளேயர் இருக்காங்க இல்லையா, டாப் லெவல் பிளேயர் இல்லாமல் மிட் ரேஞ்ச் பிளேயருக்கு இன்னைக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க டாப் லெவலில் விளையாடி ப்ரைஸை Win பண்ணியிருக்காங்க. நான் பேசுகிற ஆடியோ கிளியராக கேட்குதுங்களா? Hi Saran Prabhu ma'am, live வந்தது thank you so much. Hi Anu, live வந்தது thank you so மச்டா. Thank you thank you thank you. இப்போ கொடுத்தா நான் இப்போ சென்ட் பண்ணுறேன். இது உங்கள் ஊர் என்னன்னு கேட்கலான்ட்டு இருந்தேன். Game clash. Hi game clash, எந்த ஊர்லேருந்து லைவ் வரீங்க? கேமிங் கிளாஷ் எந்த ஊர்லேருந்து லைவ் வரீங்க? Hi Rajal sir from Kanyakumari, sorry Kashmir. Hi hi gaming clash, எந்த ஊர்லேருந்து லைவ் வரீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா please? Thank you thank you Safi gaming. இப்போ ரீசெண்டாக Game ஐ மீன் சென்னையா? Thank you. வானா, இப்போ நான் யாஷின் சாரோட ஊரில் இருக்கிறேன்டா. இங்கே வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, யாஷின் சார் இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் கடலோரத்தில் இருக்கிறாங்களாம். அவங்க ஊரில் தான் இன்னைக்கு ஆப்பை ப்ரொமோட் பண்ணி வீடியோ எடுத்துருக்கிறேன். இன்னைக்கு நைட் எடிட் பண்ணிட்டு நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவேன் அந்த கேமை, ஐ மீன் அந்த வீடியோவை. இன்னைக்கு நைட்டு ஊருக்கு ட்ராவல் இது ட்ரெயின் ஏறலான்ட்டு இருக்கிறேன் மேம். இப்போ இருக்கிற பேக்கை பேக்ரவுண்டு பார்க்கும்போது நைட்டு மாதிரி தெரியலையே சார். நைட்டு மாதிரி தெரியலையா? அந்த அளவுக்கு லைட் எரியுது. இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா?
பார்த்தீங்களா? யாஷின் சாரோட. ஹாய் ஜெனிஃபர், என்னடா அடிச்சு தள்ளுற? பைக்கு ரிட்டர்ன் எடுத்து போய் வீட்டிலே விட்டு நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன். சஃபி கேமிங், அது கன்வீனியண்ட்டாக இருக்குது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது. தேவைப்பட்டால் தூங்கிக்கலாம், தேவைப்படலாம் போய்க்கலாம். ஓகே தலைவர் பேக் பேக் தள்ளி விட்டுட்டு போகிறீங்க. காலை அப்படி நீட்டிக்கோங்க. சூப்பர். Friends, கிளைம் யார் யாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்கன்னா மகேஸ்வரி, சுபஸ்ரீ. ஓகே Friends, இப்போ யாரெல்லாம் கிளைம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நீங்களே பாருங்கள். தெரியுதான்னு தெரில. ஏம்மா சரி, New Game வரும், இன்றைக்கே எடுத்துருந்துருப்பேன். சாப்பிட்டேன், இப்போ ஊருக்கு கிளம்ப போகிறேன். அனு New Game வரும் விஜய் மேம். கிளைம் யாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க? யாரெல்லாம் Friends கிளைம் யார் யாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, Maheswari from Coimbatore, Subashree from Theni, Kalaivani from Solar, Manieswaran sorry Maniyarasan from Nagapattinam. இதுலேருந்து மொத்தம் 4 பேர் கிளைம் கொடுத்துருக்குறாங்க. Win பண்ணது யாருன்னு பார்த்துருவோம். ஓ my God! நான் அமேசானில் பார்சல் பேக், இது பேக் எனக்கு ரிட்டர்ன் போட்டேன். நாளைக்கு எத்தனை மணிக்கு அமேசான்லேருந்து வருவாங்கன்னு தெரில. அதுக்கு முன்னாடி நான் அந்த பைய தூக்கின்னு ஊருக்கு வரணும். அது பாசிபிளான்னு தெரில, பார்ப்போம். Wow, super. பிராண்ட்ஸில் first prize goes to Subashree, second prize Yuvaraj, third prize Priya, Dhanish, Ajay, Sundar, Manjula, Palaneeswaran. Wow, super. Palaneeswaran, Pradeep, Santhoshkumar, Vishnu, Sofika PK, Safika பிகேவா, ஆஷிக் பாபு. Okay, இதில் பழனீஸ்வரன் வரைக்கும் ப்ரைஸ் அன்லாக் ஆயிருக்குது. சில்வரில் first prize goes to Dinesh, second prize Mathivanan, third Ilakkiya, Deva, Siva, Santhoshkumar, Maheswari, Divya V, Devaraj, Ilavarasi, Vinod, Maniyarasan, Vijayakumar, Sura, Alifa, Helen, Ashwin, Kannan, Anjali, Karthik, Karmugilan, Sureshkumar, Kiruthika, Anitha, Praveen. Okay, இவங்கெல்லாம் சில்வரில் ப்ரைஸ் அமௌண்ட் Win பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கோல்டில் first prize goes to PV Pavisha from Kanyakumari, second prize goes to Pricelin from Mexico, Nithishkumar, Ranjitha, Periyasamy, Matthew மோகன், Kalaivani, Kalpana, Karthik, Meera, Yazhini Vijay, Gokul Abhi, Sivaprasad, Nagajothi, Vasuki, Uma 123, Deepak, Lavanya, Nivetha, Vetri, Resu, Mohanapriya, Yash, Nisha இவங்கெல்லாம் ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணியிருக்காங்க கோல்டில். ஓகே, Friends, உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட் எல்லாம் இப்போது சென்ட் பண்ணுறேன். எனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, நான் ஊருக்கு கிளம்புறேன். நம்ம நாளைக்கு லைவ்ல வேற ஒரு ஊர்லேருந்து சந்திப்போம். அது வரைக்கும் bye, good night, sweet dreams. லைவ்ல இருக்கிறவங்களாம் ஒரு ஹாய் சொல்லுங்கள் ப்ளீஸ். லைவ்ல இருக்கிறவங்களாம் ஒரு ஹாய் சொல்லுங்கள் friends. Hi Palanikumar sir. Sorry Palanikumar sir, நான் இப்போது யாஷின் சாரோட ஊரில் இருக்கிறேன். போயிட்டு நான் சீக்கிரமாகவே ராமநாதபுரம் வந்து உங்கள் கூட வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஓகே விஜய் மேம், சீக்கிரமாகவே வந்துட்டு 7:30 மணிக்கெல்லாம் உங்கள் கூட 7 மணிக்கெல்லாம் வீடியோ எடுக்கலான்ட்டு இருந்தேன். பட் இங்கேயே லாக் ஆகிட்டேன், வர முடியல. கண்டிப்பாக இன்னொரு முறை வரேன் யாசின் சார், இது பழனி சார், கண்டிப்பாக வருவேன். Hi Raju ma'am. Raju ma'am, நான் ஒரு முறை உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு ஏடிஎம்மில் போயிட்டு அமௌண்ட் எடுத்துகிட்டு வரலான்னு போனேன். போகும்போது நம்ம ஊர் போச்சம்பள்ளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் 2 பொண்ணுங்க நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஓலா கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க. அவங்கக்கிட்ட நம்பர் கொடுத்து நடிக்கிறது இருந்தால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். எஸ், காயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க, காயின் எக்ஸ்ட்ரா வரும். அந்த நாய்கிட்ட காசு கொடுத்தா அவன் வாங்கி தின்னு போடுவான் அப்படின்னு சொல்கிறீங்களா அவனு? நீங்கள் ஆக்சுவலாக எனக்கு அவங்க காண்டாக்ட் பண்ணியிருந்தாலும் விஜய் மேம்க்கு நான் தான் சொல்லியிருப்பேன் வானு.
யாரு?
இனி நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you so much.
ah
Okay okay, சும்மா சொன்ன வானு, உங்ககிட்ட சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, அதுக்கு தான் நான் வாலண்டியரே சண்டை போட்டேன்.
கண்டிப்பா. சாயல்குடியா? ம். இதே கிடக்கு, இதே கிடக்க, இதே கிடக்குண்டா. இல்லை, எந்த ஊருக்கும் இல்லை. இங்கே வந்தேன். ஊர் வரமா இல்லை. நான் ஊர் வரலாம், ஊர் வரமா இல்லை.
Okay okay okay.
ம்.
முன்னாடி ஒரு பொண்ணு. ஓகேங்களா? ஓகே. இது அந்த விஷயத்த அப்படியே முடிச்சுட்டு பார்த்தீங்களா? சாப்பிட்டேன் தீபா, நீ சாப்பிட்டியா?
ஆ வா வா வா, ஒத்தைக்கு ஒத்த தான், வா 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 வா. அதுவும் பிராக்கெட்டில் போட்டு போட்டிருக்கிற வானு, செம டேலண்ட் தான் நீ. இது ஏதோ சொல்ல இருந்தேன். ராஜு மேம், அந்த போலீஸ் ஸ்டேஷன் நேராக ஒரு ரெண்டு பொண்ணுங்களை ஓலா கம்பெனி பொண்ணுங்கிட்ட சேனலில் நடிக்கிறது சம்மந்தமாக அப்ரோச் பண்ணியிருந்தேன். அவங்க நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு கால் பண்ணி கேட்டாங்க. நாளைக்கு ஆஃபீஸ் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ராஜு மேம் லைவ்ல இருக்கீங்களா? ராஜு மேம் லைவ்ல இருக்கீங்களா? அந்த பொண்ணு பாருங்க எவ்வளோ அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிருக்கு. ராஜு மேம் லைவ்ல இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே Friends, இருக்கீங்களா? ஓகே மேம், நாளைக்கு வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு நீங்களும் ஆஃபீஸில் இல்லை, அனுவும் ஆஃபீஸில் இல்லை, யார் இன்டர்வியூ எடுப்பாங்க? ஆனால் அந்த பொண்ணு நாளைக்கு தான் கம்பெனி லீவு, நாளைக்கு ஆஃபீஸ் வரேன்னு சொல்லிச்சு. சரி, இல்லை வேண்டாம்னு சொல்லிடுறேன். அமௌண்ட் இன்னும் சென்ட் பண்ணல, இப்போ பஸ்ஸில் போகும்போது சென்ட் பண்ணுறேன் தலைவா. கோச் கதை மணியரசன். Bye Friends, லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் thank you so much. Bye, ஊருக்கு கிளம்பணும். Bye friends. Okay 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 Raju ma'am. அந்த பொண்ணு பார்ட் டைமாக தான் வரேன்னு சொல்லுச்சு. பார்ட் டைம் ஃபுல் டைமாக கிடச்சிச்சின்னா ஃபுல் டைமாக நடிக்கிறவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்போம், பார்ட் டைம்ன்றவங்களுக்கு செகண்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கலாம். சரிங்க ma'am. Okay ma'am, Raju ma'am. சரிங்க Friends, லைவ் வந்த அத்தனை பேருக்கும் thank you so much. Bus ஏற போகிறேன். Bye, good night.